இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சுவையான திருநெல்வேலி ஸ்பெஷல் கேரட்அல்வா. ஆரோக்கியமான ருசியான எங்கள் ஊர் திருநெல்வேலி கேரட்அல்வா எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு 3/4 கிலோ கேரட் நான் எடுத்திருக்கேன். 3/4 கிலோ கேரட்டில் தான் இந்த கேரட்அல்வா பண்ண போகிறேன். இந்த கேரட் ஃபுல்லாக இந்த மாதிரி சாப்பரில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவியாச்சு. 3/4 கிலோ கேரட்டையும் நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு என்னென்னலாம் தேவைங்கிறத பார்க்கலாம். துருவிய கேரட் 3/4 கிலோ, சீனி 300 கிராம், பால்கோவா 50 கிராம், நெய் 5 டீஸ்பூன், ஏலக்காய் 3 இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கிறணும், பாதாம் அல்லது முந்திரி 50 கிராம், உப்பு ஒரு பிஞ்ச் அளவு, பால் 300 மில்லி. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம எப்படி சுவையாக ருசியாக கேரட்அல்வா பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நெய் அதில் சேர்த்துக்கலாம். 5 டீஸ்பூன் நெய் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் நல்லா சூடு வந்தோடனே முந்திரி அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறணும். இந்த மாதிரி ப்ரௌனிஸாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த நெய்யிலையே திரும்ப காஞ்ச திராட்சையையும் இந்த மாதிரி பலூன் மாதிரி வர வரைக்கும் அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி பலூன் மாதிரி வந்தவுடனே அதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அந்த நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்க 3/4 கிலோ கேரட்டையும் அந்த நெய்யில் வந்து சேர்த்துடலாம். நெய்யில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். கேரட்டுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதை வந்து கிளறி விடணும். கேரட்டில் இருக்கிற அந்த தண்ணியும் வந்து ட்ரை ஆகணும். அது வரைக்கும் அந்த கேரட்டை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணி வந்து நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு வைக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா அந்த கேரட்டில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பாலை சேர்த்துக்கலாம். 300 மில்லி பாலை இப்போ சேர்த்து அதையும் நல்லாவே வந்து கிளறி விடணும். கை விடாமல் அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். 3/4 கிலோ கேரட்டுக்கு 300 மில்லி தான் பால் சேர்த்துருக்கோம். ரொம்ப நிறைய பால் சேர்த்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப குறையவும் பால் சேர்க்கக்கூடாது. அப்போ பச்சை வாசனை கேரட் வாசனை தெரியும். அதனால் இது கரெக்டான அளவு. இப்போ இந்த மாதிரி திரும்பவும் கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அந்த பால்லே தான் அந்த கேரட் வேகணும். இப்போ அந்த தட்டி வச்சுருக்க ஏலக்காயை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகணும். பால் வந்து இப்போ நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் சீனி அதில் வந்து சேர்க்கணும். முதல்ல பால் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே சீனியை சேர்க்கக்கூடாது. பால் நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் சீனியை சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து நெய் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த பால்கோவாவை நம்ம அதில் சேர்த்துடலாம். பால்கோவா சேர்த்தா தான் உங்களுக்கு கேரட் அல்வா நல்ல டேஸ்ட்டு, நல்ல ருசியாக இருக்கும். அதனால் பால்கோவா வந்து ரொம்ப மஸ்ட்டு. சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் காஞ்ச திராட்சையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. எந்த செயற்கையான நிறமூட்டியும் சேர்க்காம, எந்த செயற்கையான சுவையூட்டியும் சேர்க்காம, ஆரோக்கியமான முறையில் இயற்கையான பொருள்களை கொண்டு ஈஸியாக அரை மணி நேரத்திலேயே சுவையான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் திருநெல்வேலி ஸ்பெஷல் கேரட்அல்வா இது. அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான்.